பழனியை சேர்ந்த மூன்று பள்ளி மாணவர்கள் முப்பது நிமிடங்களில் ஸ்கேட்டிங் செய்து கொண்டே முப்பது யோகாசனங்கள் செய்து உலக சாதனை படைத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தனியார் யோகா பயிற்சி பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு யோகாசனம் பயிலும் மூன்று பள்ளி மாணவர்கள் ஸ்கேட்டிங்குடன் சேர்ந்து யோகாசனம் செய்து உலக அளவிலான சாதனை படைத்துள்ளனர். பழனியை சேர்ந்த விஜயகுமார் என்பவரது மகன் ஆறாம் வகுப்பு படிக்கும் தக்சதர்ஷன், கார்த்திகேயன் என்பவரது மகன் ஏழாம் வகுப்பு படிக்கும் ஹர்னேஷ், சரவணன் என்பவரது மகன் எட்டாம் வகுப்பு படிக்கும் ஆதித்யா ஆகிய மூன்று மாணவர்களுக்கும் கடந்த ஜனவரி மாதம் நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சார்பில் நடைபெற்ற போட்டியில் பங்கேற்று உலக சாதனை படைத்துள்ளனர். இந்த போட்டியில் ஸ்கேட்டிங் செய்து கொண்டே யோகாசனம் செய்யும் சாதனையில் ஈடுபட்டனர். முப்பது நிமிடங்களில் ஸ்கேட்டிங் காருடன் சேர்ந்து முப்பத்தைந்து யோகாசனங்களை செய்தனர். இது உலக சாதனையாக அறிவிக்கப்பட்டது. தற்போது மூன்று மாணவர்களுக்கும் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதுகுறித்து மாணவர்கள் கூறியதாவது: ஸ்கேட்டிங் தனியாகவும் யோகா பயிற்சி தனியாகவும் மேற்கொண்டோம். அப்போது இரண்டையும் சேர்த்து செய்து பார்த்து பல்வேறு ஆசனங்களை கற்றுக்கொண்டோம். இதையடுத்து யோகா ஆசிரியருடன் தூண்டுதலால் இது தொடர்பான சாதனை போட்டியில் பங்கேற்றோம். அப்போது ஸ்கேட்டிங் செய்து கொண்டே தடாசனம், பறவை ஆசனம், உட்கட்டாசனம், திரிகோண ஆசனம் உட்பட முப்பத்தி ஐந்து வகையான ஆசனங்களை முப்பது நிமிடங்களில் செய்தோம் என்றும், மேலும் இதுகுறித்து பல்வேறு சாதனைகள் செய்யவும் ஆவலாக இருப்பதாகவும், தங்களுக்கு துணையாக இருந்து ஊக்குவித்த யோகா ஆசிரியர் சிவகுமார், பள்ளி ஆசிரியர்கள், சக நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவிப்பதாக தெரிவித்தனர். இதையடுத்து சாதனை புரிந்த மாணவர்களை சக மாணவர்களும் பெற்றோர்களும் பாராட்டி வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார்.